Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். THUGLIFE படப்பிடிப்பு வெகு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த Thuglife பத்தி ஆக்டர் பக்ஸ், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்துல நடிச்ச பக்ஸ் பகவதி பெருமாள், அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து டைரக்டர் ஆனவர், நடிகரானவர். இந்த சூப்பர் டீலக்ஸ் மாதிரியான படங்களை கூட நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து சாய் வித் சித்ரால ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து THUGLIFE பத்தி சொல்றதை கேட்டா நமக்கு அப்படியே வெறி ஏறுது, அந்த மாதிரி சொல்றாரு. நம்மளையே வெறி ஏத்துறாரு உலகநாயகன் ரசிகர்களையே. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்றவங்கெல்லாம் நிறைய படங்கள் பார்த்து சினிமாவுக்கு வருவாங்க, நம்மளும் பல படங்கள் பார்த்திருப்போம். ஆனா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா ஆணி அடிச்ச மாதிரி நமக்கு சொல்லி கொடுத்த படம் நாயகன். ஸோ அந்த நாயகன் படத்தோட காம்பினேஷன் உலக நாயகனும் மணிரத்னமும் 38 வருஷம் கழிச்சு திருப்பி ஒன்னா படம் பண்றாங்க அப்படிங்கிறது தான் டாக் ஆஃப் the town. அதுல பார்த்தா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெய்லர் மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ரங்கராய சக்திவேல் நாயக்கர்னு எடுத்தோடனே உலகநாயகன் பேசுவார்ல, சரி படம் முடிஞ்சிருச்சு போல் இருக்கு, இவங்க முடிஞ்சுதான் ட்ரெய்லர் போடுறாங்க போல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். என்னடா அது 38 வருஷம் கழிச்சு பண்றாங்க, இதுலயாவது நம்மளை கூப்பிட்டுருக்கலாமே, நமக்கு சான்ஸ் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டேன். ஆனா பொங்கலுக்கு மறுநாள் மெட்ராஸ் டாக்கீஸ்ல இருந்து கூப்பிடுறேன்னாங்க. கூப்பிட்ட உடனே நான் கண்டிப்பா வர்றேங்க, நடிக்கிறேங்க. அது ஒரு சீனோ டயலாக் இருக்கோ இல்லையோ, கேரக்டர் இருக்கோ இல்லையோ, இது வந்து ஒரு பினாமினல் ப்ராஜெக்ட், இதுல பங்கேற்றுக்கிறதுங்கிறது வந்து எனக்கு தான் ப்ரிவிலேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வானம் கொட்டட்டும் தனா அவங்க தான் கால் பண்ணியிருக்காங்க, மணிரத்னம் அசிஸ்டன்ட். வானம் கொட்டட்டும்ங்கிறது மணிரத்னம் ப்ரொடியூஸ் பண்ண படம், சரத்குமாரும் ராதிகாவும், அது இவங்க மணிரத்னம் அசிஸ்டன்ட். ஸோ அவங்க கூப்பிட்ட உடனே உடனே நான் வந்து பண்றேன்ட்டாராம். படம் வந்து பயங்கர கமர்ஷியலா, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா படம் விறுவிறுப்பா வந்துகிட்டு இருக்கு. அதுல அவர் குறிப்பா ஒண்ணு சொல்றாரு, ஒரு காட்சி எடுத்திருக்காங்க, அந்த காட்சியில நடிச்சதுக்கு அப்புறம் ஜோஜு ஜார்ஜ் கேட்டாராம், பக்ஸ் what just ஹேப்பன்ட்னு கேட்டாராம். Sir it's a master class அப்படின்னு இருக்காரு. ஒரு நடிகன் எப்படி நடிக்கணும், ஒரு கேரக்டர் இம்ப்ரவைஸ் பண்ணி ஒரு டைரக்டர் வந்து ஒரு நடிகன் எப்படி நடிப்பை வாங்கணுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாஸா இருக்கு. தளபதி படத்துல ஒரு டயலாக் வரும், மணிரத்னம் டைரக்ட் பண்ணி Rajinikanth, ஸ்ரீவித்யா இவங்கெல்லாம் நடிச்ச டயலாக். அதுல ஸ்ரீவித்யாட்ட ஒரு பொண்ணு சொல்லும், அம்மா ஒரு பையனோட நிப்பாட்டிட்டியம்மா, இன்னொரு பெத்திருக்கலாமே, இன்னும் பல ஊர் நல்லா இருந்திருக்குமே. ஏன்னா அரவிந்த் சாமி கலெக்டரா இருந்து நல்லது பண்ணுவாரு. சோ அந்த மாதிரி சார் நீங்க 8 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது படம் பண்ணிருக்கலாமே, நீங்களும் கமல் சாரும், இல்ல 10 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது படம் பண்ணிருக்கலாமே, அட்லீஸ்ட் ஒரு 3-4 படமாவது பண்ணிருப்பீங்களே அப்படின்னு சொல்ல தோணுதுங்கிறாரு. அவருக்கே அப்படி இருக்குன்னா தீவிர வெறித்தனமான ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காம்போ? ட்ராக்கர்ஸ் எல்லாருமே எவன் எல்லாம் நெகட்டிவா போட்டானோ, எவன்லாம் வந்து இந்தியன் 2 வந்து பிரச்சனை, இந்தியன் 2 நெட்ஃபிளிக்ஸ் பிரச்சனை, நெட்ஃபிளிக்ஸ் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எவன்லாம் போட்டானோ அவங்களே வந்து there is no issue between Lyca and Netflix, everything is well, ஃப்ரம் இது 9லேருந்து இது ப்ரீமியர் ஆகும், ஆகஸ்ட் 9த்லேருந்து இந்தியன் 2 ப்ரீமியர் ஆகும் அப்படின்னு சொல்லி அதை போட்டுக்கிட்டு இருக்காருங்க. நேற்றுக்கு நைட்டு பார்த்தா ஸ்ரீ 50, அதாவது ஸ்ரீதர் பிள்ளை அப்படின்னு இருக்கும்ல ஒரு ட்ராக்கர், அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்தியன் 2 நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஆகஸ்ட் 9ல இருந்தாலும் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டாரு. ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி, ஒரு டவுட்டை கிரியேட் பண்ற மாதிரி. என்னடா இருந்தாலும் இப்படி போடுறானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பவே நம்ம இன்னொரு நண்பர் போட்டாரு, பாருங்க மென்டலா ஸ்ரீதர் பிள்ளை வந்து வன்மத்தை கக்குறான் பாருங்கன்னு சொன்னாரு. டக்குன்னு அடுத்த நிமிஷம் பார்த்தா அதை எடிட் பண்ணி அப்படியே மாத்திருக்காரு. இந்தியன் 2 ஃப்ரம் ஆகஸ்ட் 9th மாத்திட்டாரு. There is another version of this post, அதான் எடிட் பண்ணி போட்டிருக்காரு. கொஸ்டின் மார்க்கை போட்டவர் ஆகஸ்ட் 9th question மார்க்கை போட்டவர் அடுத்த நிமிஷம் பார்த்தா ஆகஸ்ட் 9th இருந்து இந்தியன் 2 பிரீமியரிங் ஆன் நெட்ஃபிளிக்ஸ்னு போட்டிருக்காரு. இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட ஒரு வன்மத்தை கக்கக்கூடியதா இருந்தது. அதாவது ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஆகஸ்ட் 9th போட்டதுக்கு அப்புறம் உள்நோக்கத்தோட ஒரு கொஸ்டின் மார்க்கை போட வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் வன்மம் இல்லாம என்ன? ஒரு நியூட்ரல் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிப்பாங்க, பார்த்தா ஒரு சைடுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மொத்தமா எகென்ஸ்டா வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் இவங்கெல்லாம் சில்லற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்ன இவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு எனக்கு புரியல. மக்கள் நீதி மையத்துடைய முக்கிய பொறுப்பாளர் ஏஜி மௌரியா, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. சென்னை சைதை பவானி பெரியபாளையத்தம்மன் கோயில் திருவிழாவில் மக்கள் நீதி மய்யம் சைதை கதிர் ஏற்பாட்டில், அதாவது பக்தர்களுக்கு 10,000 பக்தர்களுக்கு டிபன் பாக்ஸும் பரிசும் இனிப்பும் பிரியாணியும் மாநில செயலாளர் ராகேஷ், மாவட்ட செயலாளர் ஸ்னேகா மோகன்தாஸ், கோமகன் கட்சியினருடன் வழங்கினேன். ஸோ ஒரு அருமையான விஷயம், கட்சியில உள்ள எல்லாரும் சேர்ந்து அந்த சைதாப்பேட்டை பிரிவு, குறிப்பா வந்து அந்த பிரிவு ராகேஷ் அவர்களுடைய ஏற்பாட்டில் ஸ்னேகா மோகன்தாஸ் அவங்களுடைய முன்னிலையில வந்து ஒரு 10,000 பக்தர்களுக்கு இந்த திருவிழால வந்து பிரியாணி, ஸ்வீட்டு, பரிசு பொருட்கள் இதை வந்து வழங்கியிருக்காங்கிறது ஒரு அருமையான விஷயம்.
கப்பு வேற குத்துக்கிறியா? இந்த மணி எத்தனை போமா? இந்த இந்த வைக்கம்மா, இந்தம்மா குழந்தைய வச்சுக்க நீ எப்படி வா? போதும், போமா போமா போமா.
வாங்கிட்டு அப்படியே உள்ள போயிடுவாங்க. முன்னாடி போக சொல்லு. வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. சட்டத்தை கொடுத்தா அப்படிதான் போவாங்க. பின்னாடி போய் கொடுப்பாங்க. தம்பி, அங்க விட்டா அப்படிதான் போவாங்க.
தலைவன் எவ்வளியோ தொண்டனும் எவ்வளி அப்படின்னு சொல்றதுதான் ஒரு வழக்கம். இப்ப உலகநாயகன் கமல்ஹாசன் wayanad லேண்ட்ஸ்லைடு, அந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 25 லட்சம் ரூபா நிதி கொடுத்திருந்தாரு. அதை படித்த பல உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்கள் தங்களால முடிந்த தொகையை அவங்க பணம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து கோபால்சாமி அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர், அவர் வந்து வாத்தியாரு, அவர் வந்து தீவிர உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர். அவர் வந்து ஒரு சிறு தொகை, என்னால முடிந்த தொகை, அது டிஸ்க்ளோஸ் பண்ணல, எவ்வளவு அனுப்பிச்சிருக்கோன்னு, 5000மோ 10,000மோ அப்படிங்கிறத அவர் டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஆண்டவர் அணிலன்னு நானும் ஒரு சிறு தொகையை அனுப்பிச்சிருக்கேன்னு போட்டிருக்காரு. பள்ளி ஆசிரியர் கோபால்சாமி. அவருக்கு அங்கிருந்து லெட்டரும் வந்திருக்கு. வெர்ச்சுவலா நீங்க வந்து வெர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்றோம்ல, இங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் அனுப்பிச்சது மூலமாக வெர்ச்சுவலா நீங்க வந்து அவங்கள காப்பாத்திருக்கீங்க, you are helping them to, அதாவது ரீபவுண்ட் பண்றதுக்கு உதவி இருக்கீங்கிறத போட்டு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இதுல பல பேர் கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி உலகநாயகன் கமலஹாசனும் ஒரு ரசிகர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Rajinikanth சமீபத்துல தான் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாரு. Rajinikanth நிறைய கல்யாணம் அட்டன் பண்றாருன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் கண்டினியூஸா அம்பானி கல்யாணத்துக்கு போறாரு, எந்த ஊர்ல பெரிய பணக்கார கல்யாணமா இருந்தாலும் போயிடுவார் போல் இருக்கு. ஸோ ஒரு பெரிய பணக்கார கல்யாணத்துக்கு போயிருந்தாராம் இதுல கேரளால. பட் ஆனா இதுக்கு ஒரு இரங்கல் செய்தி கூட கொடுக்கல. பணம் கொடுக்கலங்கிறது அடுத்தாப்புல, அவர் வந்து டொனேஷன் கொடுக்குறாரு கொடுக்கல, இந்த தடவை கொடுக்கல இல்ல அடுத்த தடவை கொடுக்குறாருங்கிறது கூட அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஒரு இரங்கல் கூட சொல்லல அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குன்னு சொல்லி பதிவு போட்டிருந்தாங்க.